நம்ம கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைலோட வீடியோ பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சும்மாவே கூட்டம் அள்ளுற நம்ம சிவா டெக்ஸ்டைல் இப்ப ஆடிக்கு கேட்கணுமா? நீங்களே பாருங்களேன். இந்த ஷாப்க்கு மட்டும் இவ்ளோ கூட்டம் வருதே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தாங்க தெரிஞ்சது, வெறும் 180ல இருந்தே சாரி கலெக்ஷன் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது.
இல்ல ஃப்ரீங்களா? எவ்வளோப்பா? ஃப்ரீயா? எவ்வளோக்கு வாங்கினா ஃப்ரீ? 300 ரூபாய் சாரி எடுத்தா டப்பா ஃப்ரீ. 300 சாரி எடுத்தா டப்பா ஃப்ரீ.
அதுல அதுக்கு இது ஃப்ரீ, இதுக்கு அது ஃப்ரீ, ஃப்ரீ வேற குடுக்குறாங்க. அப்ப கேட்கணுமா? நீங்களே கூட்டத்தை பாருங்க. மூணே மூணு விஷயத்துக்கு தாங்க ஒரு ஷாப்பை நம்ம சூஸ் பண்ணுவோம். பிரைஸ், குவாலிட்டி, கலெக்ஷன்ஸ். இது மூணுமே ஒரே இடத்துல கிடைச்சா வேண்டாம் நான் சொல்லுவோம்? இதெல்லாம் நானே சொன்னா எப்படிங்க? நீங்களும் ஒரு கிளிம்ஸ் பார்த்துட்டு தான் வாங்களேன்.
இன்னும் சுந்தரமாக்குங்க, இந்த சக்கரை கட்டியே சேர்த்து பொங்கலாக்குங்க. எங்க கங்கா கொடுத்தோங்க அடுப்பு சேர்த்துக்க.
உலகில அறம் பொருள் இன்பம் மூணையும் சேர்த்து மூட்டுங்க.